வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது கோயம்புத்தூர் ஈசா யோகா மையம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே நாட்டு மாடு கண்காட்சி. சரிங்களா? இந்த மாட்டுக்கு பேர் தொண்டை மாடு. இதோட சிறப்பு என்னன்னா, தொண்டை மண்டலத்தில் வட தமிழகத்தின் தென் ஆந்திராவில் இந்த மாடு காணப்படுமா. இது வந்து நல்லா கடுமையான தட்பவெட்ப சூழ்நிலையை தாக்குப்பிடிக்கிற இந்த ரகம் வந்து நல்லா 7 மாதம் வர வரைக்கும் நம்ம பசுமாடையும் உழலாம், உழுவதை பயன்படுத்தலாமா. இது பேர் தொண்டை மாடு. கண்காட்சிக்கு வந்திருக்கு. காராம்பசு. காராம்பசு. அண்ணாச்சி என்ன கொடுக்கீங்க அண்ணாச்சி? இல்லை என்ன தீவனம்?
எல்லாம் இருக்குண்ணே, கம்பு, சோளம், ராகி.
கம்பு, சோளம், ராகி எல்லாம் கலந்து கொடுக்காங்க மாட்டுக்கு. ஓகே. ம் ம் நல்ல சத்தான அடர் தீவனம். இது வந்து கண்காட்சிக்கு உள்ள மாடு காராம்பசு. ஈசா யோகா மையத்தில் உள்ளது. சரிங்களா? இதுக்கு பேரு ஹரியானா. பூர்வீகம் ஹரியானா மற்றும் பஞ்சாப்ல உள்ளதான். எல்லாமே எல்லா மாடுகளும் சாப்பிடுது. போய் போய் போய். ஓகே. எல்லாம் நாட்டு மாடு தான். நாட்டு காளை, பொலி காளைகள். ஆமாம். இது கருப்பு காரி, சுத்த காரி. ஹோய் ஹோய் ஹோய்.
வண்டி பூட்டி.
இதெல்லாம் தஞ்சாவூர் குட்டம்பாங்க. குட்டை ரகங்கள். குட்டை ரகங்கள்லாம் பல லட்சத்துக்கு போகுங்காங்க. ஆமாம். இதுக்குன்னு தீவனம் கிளை. இதுவும் குட்டை தான். குட்டை ரகம், தஞ்சாவூர் குட்டம். இது ஒருத்தர் 5 லட்ச ரூபா போகணுன்னாரு. உண்மையா பொய்யான்னு சரியா தெரியலை. சரிங்களா? குட்டை நான் தொட்டா பயங்கர ஸ்பீடாக இருக்கும். அது குட்டையில் உள்ள பசு. இதெல்லாம் குட்டை ரகங்கள். ஆய். இது சிவப்பு சிந்தி, ரெட் சிந்திம்பாங்க. ஆமாம். எல்லாமே காளை தான், நாட்டு காளை. ஓகே, கண்காட்சிக்கு வைக்கிறது. இது வந்து சாகிவால். நம்ம ஏரியாவில் தெரியாங்க கிரும்பாங்க. சாகிவால். இதுதான் சாகிவால். சரிங்களா? இதில் கொடுத்துருக்கு சாகிவால் வந்து பாகிஸ்தான் உள்ளதான். பாகிஸ்தான் நாட்டுக்காளை. இது வந்து ஓங்கோல், பூர்வீகம் ஆந்திரா. இதெல்லாம் வயசு குறவாதான் இருக்கும், பெருசாக வரும், சரியாக தான் வரும். ஓங்கோல். இது கட்சி பகுதி குஜராத்தில் உள்ளது. காங்கிரேஜ் பாகுபலிம்பாங்க. கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஏய், பயங்கர இதாக இருக்குவாங்க.
நம்ம காங்கேயன் மாடு வேணா அங்க இருக்கு.
நம்ம
காங்கிரேஜ்.
அது அங்க போய் எடுக்கல.
ஏய் இந்தாண்ட வா மாமா, எங்க அண்ணன் போட்டா அவரு.
வாங்க, சந்தைக்கு வந்ததுல பெரிய காங்கிரேஜ் ஒன்று வந்திருக்கு, இதை பார்ப்போம். இது எல்லாரும் நின்று பார்த்துட்டு போகிறாங்க. நல்ல பெரிய மாடு, பெரிய காளை, சரியான காங்கிரேஜ். ஆமாம், வாங்க. ஹோய் ஹோய், என்ன ரகம், என்ன ரகம்? காங்கிரேஜா?
Congress.
Kankrej, காங்கிரேஜில் பெருசு.
How do you know Congress?
Ah,
How do you know? He's a Congress.
I know already.
How?
How means I am going to more cow markets
That's why.
near Tirunelveli. Okay, Bahubali.
Bahubali film.
Bahubali in Tamil Nadu saying Bahubali Kankrej Kalai.
That one Bahubali. It is we used to call it as
இது Kangeyam original pure Kangeyam.
Bahubali.
Bahubali.
This is Kangeyam pure from Tamil Nadu, pure Kangeyam.
Ah, Kangeyam. From Tamil Nadu. That's why he's angry.
Ah, okay okay.
He's the angry one.
இது pure Kankrej. This is pure Kangeyam. சூப்பராக இருக்கு, ஒரிஜினல்.
நீங்க திருநெல்வேலிங்களா?
ஆமாம், உங்களுக்கு
நான் கோயம்புத்தூர் தாங்க. ஃப்ரெண்டு திருநெல்வேலி தான். திருநெல்வேலிங்களா நீங்க?
ஐடியா? நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், தமிழ் விவசாயின்னு சொல்லி, ஆடு சந்தை மாட்டு சந்தை.
ஓ அப்படிங்களா? எல்லா பக்கம் போவீங்களா?
ஆமாம், அதனால நம்ம கண்காட்சினால வந்தோம்.
Okay okay.
ஆமாம், இது நாட்டு மாடுல.
உங்களுக்கு மாடெல்லாம் பார்த்து வாங்க தெரியுமா?
ஆ,
மாடு பார்த்து வாங்குறது தெரியுமா?
தெரியும், ஓரளவு தெரியும். அடிச்சு பாருங்க, யூடியூப்ல அடிச்சு பாருங்க, தமிழ் விவசாயின்னு அடிங்க, அடிச்சாலும் வரும். மேக்சிமம் ஆடு தான் போடுவோம். இந்த இன்னைக்கு மாடு நாட்டு மாடுன்னு வந்தோம் பார்க்குறதுக்கு. அழகாக இருக்குது, இதான் பியூர், சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. இதெல்லாம் வண்டியில் உள்ளது பார்த்துருங்க, வண்டி பழைய காலத்து வண்டியில் உள்ள உழவு சக்கரம் எல்லாம் வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே போ, இப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். சிவப்பு காந்தாரி, எலும்பு தோலமாக இருக்குது சிவப்பு காந்தாரி. ஆமாம், ஹோய் ஹோய். இது ஆலம்பாடி, சரி, கோயம்புத்தூர் பாகத்தில் உள்ளதான். ஆமாம், பொதுவாக ஒரு காளையை தலைவராக கொண்டு தன் பட்டியிலிருந்து விலகி போன மாட்டினை மீண்டும் பட்டி கொண்டு சேரும் திறன் கொண்டது ஆலம்பாடி. ஆலம்பாடி காளை. இது வந்து ஹள்ளிக்கர், ஹள்ளிக்கர் அப்படிங்காங்க. இது நம்ம ஒட்டாங்காலன்னு சொல்றது. பூர்வீகம் வந்து இது இங்கே கர்நாடகா. பியூர், எல்லாமே பியூர். தமிழ் எப்படி இருக்குன்னு பாருங்க, ஜாமுன்னு இருக்கும். ஆமாம், மேலே கொடுத்துருக்காங்க எல்லாம் டீட்டெயில்ஸ், பார்த்தா தெரியும். ஹள்ளிக்கர் ஒட்டாங்காளை. ஓய் பயங்கட்டாத. ஆமாம், இது அந்தியூர் பாகத்தில் உள்ளது பசு. இந்த ஒன்று தான் பசு.
இது செம்மரம்.
ஆமாம்,
இதுவும் நல்ல மைசூர் மாடு தானே அது?
செம்மரம்.
பசு. இது இங்கே அந்தியூர் பக்கத்தில் ஏதோ சொல்லுவாங்கல்ல, அந்தியூர்
அந்தியூர், அந்தியூர் மாடு தான். அந்தியூர் மாடு, அந்தியூர் மாடு. இது மைசூர்.
அதுதானுங்க அது மைசூர் அதெல்லாம் ஒரே இது தானே, ஒரே பெல்ட் தானே.
எல்லாம் அங்கே உள்ளதானே. இது தார்பார்க்கர்.
நீங்க தான் சொல்லிட்டு எப்படி இல்ல?
பர்கூர்னா பர்கூர் மாடு. அந்தியூர் பக்கத்தில் அந்த இதில் வச்சா பர்கூர், பர்கூர் பசு மாடு அங்கே நிறைய வந்திருக்கு. இது தார்பார்க்கர் காளை. ஹோய் ஹோய் ஹோய், மாட்டுக்கு புல்லு கொடுக்காங்க. ஹோய், சூப்பராக இருக்கு. எக்ஸ்கியூஸ் மீ, லைவ் போட்டுட்டு யூடியூப் அதனால் அங்கே சுற்றி லேட்டாக சாரி. அங்கே அப்படியே பார்க்கலாம். நல்ல மாடுகள்லாம் வந்திருக்கு. எல்லா மாடுகளும் ஜம்முன்னு இருக்குது. இதெல்லாம் கண்காட்சிக்கு வச்சிருக்க மாடுகள். அங்கே எல்லாமே நாட்டு மாடு தான். அது எல்லாம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஆமாம், அவங்ககிட்ட கேட்கலாம். ரெண்டாவது நம்ம இப்போ இதை பார்ப்போம். ஓகே, எல்லாம் கலப்பு, காங்கேயம், தார்பார்க்கரு எல்லா இடமும் கலந்து வந்தது. காங்கிரேஜும் பியூர் கிடையாது, மீடியம் காங்கிரேஜ். இதெல்லாம் பசு. நாங்கள் பார்த்ததெல்லாம் இது. ஆமாம், தஞ்சாவூர் குட்டை மாட்டுக்கு வைக்கிறாங்க. ஆமாம், தஞ்சாவூர் குட்டை இடுப்பு உயரத்துக்கு தான் இருக்கு. ஹோய் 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 ஹோய், பசியில் ஹோய் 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 மாட்டு சாப்பிடுது. ம் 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 இது எல்லாம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. காங்கேயம், ஒரிஜினல் காங்கேயம் ஒரு கண்ணுக்குட்டி 60,000 சொல்றாங்க. 60,000 70,000 சொல்லுகிற விலை. இதெல்லாம் நார்த் இந்தியன் பிரீடு. ஆமாம், இது எல்லாம் சேல்ஸ் விற்பனை. சுத்தமான காங்கேயம் பசு நல்லா இருக்கு. இதுவும் காங்கேயம் தான். இது பாருங்க, சூப்பரா இருக்கு. நாட்டு பசு ஜெய் ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க மாடு.
சார் வாங்க.
தடவி பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
ஐ, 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 ஐ.
அதனால அது வருது போல.
ஓட்டுற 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 கவனிச்சு கையில் கொடுத்துரு கொடுத்துற ஓட்டுற போங்க, புடிச்சு பாருங்க.
நல்ல பசு பசு வாங்க போறாங்க.
ஒன்றும் பயப்பட வேண்டாம், போ.
50,000 60,000 சொல்றாங்க. பசு வாங்க போறாங்க.
புடிச்சு பாருங்க.
வாங்குறதுக்காக செக் பண்றாங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. குணங்கள். அண்ணா வாங்க போறீங்களா?
வாங்கலாம் தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க.
எவ்வளோ ரேட் சொல்றாங்க?
தெரியலங்க, இன்னும் கேட்கணும், இனிமேல் தான் கேட்கணும்.
கேட்கணுமா? சரி சரி சரி.
யாரோட பிடிக்கலாம், நான் அன்னைக்கெல்லாம் வேண்டிய இல்லைங்க.
யார் கேட்ட
ம் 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 ம்.
யாரோட கறந்து எவ்வளோ சொல்றீங்கன்னா?
60 ரூபா சொல்லுங்க.
மாடு ஒரு கன்றுக்குட்டி சொல்லுத விலை 60,000. 60,000 சொல்றாங்க. ஒரு மாடும் ஒரு கன்றுக்குட்டியும் 50 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுப்பாங்க. மேடம் உங்களுக்கு எந்த ஊர்? இங்கே லோக்கல் தானே?
ஆமாங்க.
நம்ம சேனல் பார்த்துருக்கீங்களா? தமிழ் விவசாயின்னு சொல்லி யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் அண்ணாச்சி அண்ணாச்சி சொல்லும்.
பார்த்துருப்பேங்க.
சரி ஓகே. இல்லை பசு ஜம்முன்னு இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க நாட்டு மாடுலே. நாட்டு மாடுலே கலந்துட்டாங்களா? இந்த கலப்பா என்னன்னு தெரியல. பால் எல்லாம் நிறைய இருக்கும். இருக்கு மாட்டோட கண்ணுக்குட்டி ஏதாவது மண்ணு தின்றோடான்னு இருக்காங்க. காங்கேயம் ஒரிஜினல் ஜல்லிக்கட்டு காளைக்கு ஆகும். இதுலேருந்து எடுக்கலாம், பிரீடு எடுக்கலாம். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. கொட்டாங்காளை டாங்காளை செடியாக கிடக்குது. வாங்க இதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் நாட்டு மாடு விற்பனைக்கு இருக்குது. இதெல்லாம் ரேட்டு தான் கண்ணா பண்ணான்னு சொல்றாங்க. வியாபாரிகள் கொண்டு வந்திருக்காங்க. காங்கேயம் பசு 50,000 40,000 சொல்லுவாங்க. கரும்பூர் மாடு.
எல்லாம் இருக்கிறாங்க.
ஹாய்
தலைவாசல் தான் நின்னுட்டுக்கிறேன். எங்க கண்ணு குட்டிங்க? அண்ணன் குட்டியும் கொண்டு வரல. அது ஏத்திட்டு
கித்தார் பார்க்கர்.
வா.
இதெல்லாம் விற்பனைக்கு. விற்பனை நாட்டு மாடு இனிமேதான் வரும் நிறையா. எல்லாம் பசு, நாட்டு பசு. ஒரு நாட்டு பசு வீட்டில் இருந்தா ஆஸ்பத்திரி செலவு மிச்சம், நோய் இல்லாம வாழலாம். அதுதான் இது. சரிங்களா? சூப்பரா இருக்கு. அண்ணா எவ்வளோ அண்ணாச்சி கண்ணு ரேட்டு?
மாடா
50 ரூபாண்ணே. 50,000 ஒரு மாடு, ஒரு கண்ணுக்குட்டி.
கண்ணு 4 லிட்டரு பால் வரும்.
4 லிட்டர் பால்.
ரெண்டு ரெண்டு நேரத்துக்கு 2 லிட்டரு, சாயங்காலம் 2, காலையில் 2.
காலையில் 2.
கண்ணு தலை கண்ணு போட்ட கண்ணு.
ஆமாம், காளைங்கண்ணு.
காலங்கண்ணுங்க ஐயா. 50,000.
50,000.
2 2 4 லிட்டரு வரும். 2 நேரம்.
வயசுல அப்படியே பல்லு கில்லுலாம்
பல்லு 6 பல்லு.
6.
6 பல்லு.
தலையை துத்தேன்.
தலையை.
அப்படியா? 6 பல்லுல தான் தலையத்தே ஈணுமோ?
இல்லை இல்லை, அது 4 வெள்ளை மீன்ல 2 வெள்ளை மீன்ல.
இல்லை சிலது மாடு
6 பல்லு இது தலைத்தானே?
அது காலை.
எல்லாம் வந்திருக்கு. காளைகள், இதெல்லாம் பசு, ஒரிஜினல் காங்கேயம். ஜம்முன்னு இருக்கு. செக் பண்றாங்க கண்ணுட்டிய.
எந்த ஊர்லேருந்து வந்தது?
துடியலூர்ல இருந்துங்க ஐயா.
வேலூர்.
லோக்கல்.
கறக்கறக்கெல்லாம் நல்லா நின்றுக்குதா ரசி?
கறக்கிற கால் அணைஞ்சா செவனேன்னு நின்றுக்கும்.
காலம்
லேசாக சும்மா சப்போர்ட்டுக்கு தான் கால் அணை, ரொம்ப எரி கட்ட வேண்டியது கறக்கலாம்.
தெரிஞ்சுக்கணுமில்ல.
2 2 4 லிட்டரு வருங்க ஐயா பால்.
போன வரைய போசி தட்டினா இதெல்லாம் எங்கே ரொம்ப பெருசாக தெரியுது. ஐயா, இதெல்லாம் ரொம்ப பெருசாக தெரியுது.
நீங்கள் இப்போ சொன்னோன்னே காசு சொன்ன காசாக கொடுத்துட்டீங்க. சொல்லுங்க, நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
ஏதோ ஒரு மனுஷன் அது.
காளைங்க ரெண்டுமே காளை ஜோடி. காங்கேயம் காங்கேயம். இதெல்லாம் யோகா மையத்தில் உள்ள மாடுகள், பசுகள் எல்லாமே இது எங்க உள்ளதான். மக்கள் எல்லாத்துக்கும் தீவனம் வைக்காங்க. அதனால எல்லாம் இது பண்றது மக்கள் உள்ளது. ஜம்முன்னு இருக்கு. ஹோய் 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 ஹோய். அண்ணா இருக்கு. ஹாலிக்கர் ஹாலிக்கர் கேட்டாங்க. பட்டாங்காளை உள்ள நிக்குது. ஹோய் காங்கிரேஜ் கலப்பின காங்கிரேஜ். மாடு மாட்டுக்கு தீவனம் ரெடி பண்றாங்க அவங்க. தஞ்சாவூர் குட்டை.
தஞ்சாவூர் குட்டை, குட்டை மாடு. லட்சங்களை சொல்றாங்க கேட்டேன். 1 லட்ச ரூபா மதிப்பு, 2 லட்ச ரூபா மதிப்புங்காங்க. கபிலா வெச்சு ரகம் சிறப்பியல்கள். கபிலா முனி இவற்றை வளர்த்து எடுத்ததால் கபிலா எனும் பெயர் பெற்றது. புத்திசாலித்தனமாக உணவு தேர்ந்தெடு சிறப்பு குணம் உண்டு. அடர்ந்த காடுகளில் மூலிகை செடிகளை மருத்துவ குணம் நிரம்பிய பொருட்களையும் தேர்வு செய்து மேயும். அதிக சத்து நிறைந்த காணப்படும். இதன் பால் வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளதான். எலும்பு தோலமாக இருக்காதான். மேய்ச்சல் மூலம் அதிக உணவு எடுத்துக் கொள்வதால் குறைந்த அளவு தீவனமே தேவைப்படும். மாடுகள் செலவில்லா விவசாயத்துக்கு சிறந்தது. இப்பழைய காலத்துல நம்ம ஊர்ல நின்னா நாட்டு மாடு, அதுதான் கபிலா வெச்சூர் ரகம்ங்காங்க. ஹோய் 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 ஹோய். வாங்க காங்கிரேஜ் பசு, பியூர் காங்கிரேஜ் பசு. ஓங்கோல் எல்லாம் ஓங்கோல். ஆமாம், சாகிவால், சாகிவால் காளை, ரெட் சிந்தி, ரெட் சிந்தி. இதெல்லாம் குட்டை ரகங்கள், குட்டை ரகம். பொங்கியூர் குட்டையா, இதான் ரொம்ப குட்டை. இருக்கையில சித்தியோடு தான் இருக்கு காளை. ஆனால் பயங்கர காட்டமாக இருக்கு. காரி, சரியான காரி, பிரீடு பண்ண சூப்பராக இருக்கும். ஆமாம், இது ஏதோ ஹரியானா ரகங்காங்க. அது இது இங்கே உள்ளதுதான். சூப்பராக இருக்கு. இது காராம்பசு. காராம்பசுனா கருப்பாக இருக்கிறதுனால காராம்பசு. இது வந்து தொண்டை மாடு, ஏற்கனவே பார்த்தே தான் இதெல்லாம். ஆமாம், இதெல்லாம் பந்தய சேவல் கிடக்கு. பந்தய சேவல். எட்டயபுரம் கிடா, முகமது எட்டயபுரம் கிடா, கிடா பக்ரீத் கிடா. இது நாய், நாட்டு நாய்கள். இது எல்லாம் நாட்டு நாய்கள். நாட்டு நாய், கன்னி நாய், எல்லாம் நாட்டு ரகங்கள். நாட்டு கழுதை, நாட்டு கழுதை. கழுதை பால் ஒரு சங்கு 50 ரூபா 100 ரூபா. குதிரை ரகங்கள். வந்தது எல்லாம் காமிச்சிட்டேன். பெரிய குதிரை, ஆண் குதிரை, மார்வாரி. ஹோய் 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 ஹோய்.
ம். சரி வாங்க, அப்படியே வேற குதிரைகளெல்லாம் பார்த்துருவோம். குதிரைகள் கொஞ்சம் கிடக்கு. எல்லாம் வந்திருக்க குதிரைகள் கடைசியா. சரி, இது பெண் குதிரை. ஆமாம், இதெல்லாம் கண்காட்சிக்கு சேல்ஸுக்கு. ஓய் ஹோய், குதிரை ரகங்கள். ஓய் ஓய் ஓய், அடிக்காதடா. ம். குதிரை பெல்ட் எல்லாம் போட்டிருக்கு. சரி ஓகே, இதெல்லாம் குதிரை ரகத்தோட முடியுது.